இது வந்து நம்ம திருப்பாம்புரம் ராகு கேது ஸ்தலம், அங்குத்தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இதுதான் ஆலயத்தினுடைய நுழைவு வாயில். அது இப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தான் அங்கே வந்து இந்த ராகு கேது ரெண்டுக்கும் உள்ள பரிகார அந்த நிகழ்வுகள்லாம் அந்த உள்ளதான் நடக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இந்த ஆலயத்தில் வந்து மூலவர் அது சிவபெருமானுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அருள்மிகு அகத்தீஸ்வரர் அப்படிங்கிறது தான் இங்கே மூலவர். இதுதான் உங்களுக்கு ராஜகோபுரம். மிக வனப்பான மிக அழகான ஒரு ராஜகோபுரம் இது. இங்கே உள்ள வந்து அம்பாள் இருக்காங்க. அந்த ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கிட்டா தான் ஒரு சாலச்சிறந்தது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆலயத்தில் வந்து ஒரு அர்ச்சகராக இருக்கும் இந்த கௌரி சங்கர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகுக்கு தனியே நீங்கள் கேதுக்கு தனியே போயிட்டு அந்தந்த ஸ்தலங்களில் போயிட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணலாம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. இருப்பினும் ராகுக்கும் கேதுக்கும் சேர்ந்து ஒரு பரிகாரம் பண்ணுற ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்தலம் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறார் அவர். இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னா இது வந்து திருவாரூர் மாவட்டம் தான், குடவாசல் வட்டம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு தென் காளஹஸ்தி அப்படிங்கிறது ஒரு பேர் இருக்குது. இது எந்த ஒரு ஈஸியாக ரொம்ப எளிதாக வரக்கூடிய ஒரு சாலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை போகிற சாலை. அதில் வந்து கொல்லுமாங்குடி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த கொல்லுமாங்குடியிலிருந்து இடதுபுறம் திரும்பினா ஒரு திருப்பாம்புரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆட்சி ஒன்று வரும். அந்த ஆட்சியிலேருந்து திரும்பினீங்கன்னா நேர ஒரு ஆறு அல்லது ஆறரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த ஆலயம் இருக்கின்றது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உள்ள செய்தி. இது இது அருள்மிகு பாம்புரநாதர் திருக்கோவில் அப்படிம்பாங்க. அதை இது எப்படி பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வினா எல்லாருக்கும் இருக்கும். இங்கே உள்ளே வந்தவுடன் அங்கே ஒரு கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் விசாரிச்சிங்கன்னா அந்த பரிகார தோஷம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கட்டணம் ஒரு இரநூறு ரூபாய் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த இரநூறு ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு வரிசையாக ஒரு பத்து பேர் இருபது பேர் அப்படிங்கிற ஒரு பேட்சில் ஒரு சற்றேறக்குறைய ஒரு ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஆறு அந்த ராகு காலம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் உட்காந்துருக்குறாங்க. அதில் ஒரு அர்ச்சகர் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை அவர் வந்து அந்த மந்திரம் சொல்ல சொல்ல அந்த யாருக்கு நீங்கள் தோஷம் கழிக்கணுமோ அவங்க வந்து அந்த மந்திரத்தை திருப்பி சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆலயத்தில் உள்ள சிறப்பு. மற்ற இடங்கள்லாம் வந்து அமர அந்த யாருக்கு தோஷம் கழிக்கிறோமோ அவங்க உட்காந்துருப்பாங்க, அந்த அர்ச்சகர் தான் மந்திரம் சொல்லுவார். இங்கே எப்படின்னா இந்த அர்ச்சகர் மந்திரம் சொல்ல சொல்ல அந்த தோஷம் யாருக்கு கழிக்கணுமோ அவங்களும் அந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறாங்க.
ஆலயத்தினுடைய நுழைவு வாயில் வந்து மிக பிரம்மாண்டமாக அமைத்திருக்கின்றார்கள். ஒரு அழகான ஷெட்டு. இதுதான் உங்களுக்கு ஆலயத்து ஆலயத்தினுடைய ஒரு முக்கிய பிரதானமான நுழைவு வாயில். அதுபோல் இரண்டு புறங்களிலும் அந்த அர்ச்சனை பொருட்கள்லாம் வச்சு விற்கிற ஒரு கடை. இது வந்து இந்த கோவிலில் ஏலம் எடுத்து அவங்க இந்த கடையை நடத்தி வருகின்றார்களாம். இந்த மாதிரி தேங்காய் கடை இதெல்லாம் எல்லா கோவிலையும் உள்ளது மாதிரி உள்ள ஒரு அமைப்பு தான் இது. ஒன்றும் புதிதில்லை. நம்ம கோவில் உள்ளே போகிறோம், உள்ளே வந்திருக்கிறோம் நேயர்களே. இதை பார்க்குறோம் இல்லையா, இந்த பாம்புரநாதர் சந்நிதி அப்படிங்கிறது தான் மூலவர் இருக்கும் இடம் இது. இதுக்கும் அப்பால் போய் நம்ம உள்ளே படம் பிடிப்பதுங்கிறது அந்த அளவுக்கு நாகரிகம் இல்லை என்பதனால் நம்ம அந்த வெளியிலிருந்து படம் பிடிக்கிறோம். இவர் தான் ஸ்ரீ பாம்புரநாதர் சந்நிதி அப்படிங்கிறது. அதிலிருந்து நீங்கள் இந்த ஆலயம் எங்கே பக்கம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கும். இதில் வந்து வலம் வரும் பொழுது இந்த இடமிருந்து வலம் வராமல் வலத்திலிருந்து இடம் வரணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாம்புரநாதர் அந்த ஆலயத்தினுடைய அந்த உள்ளே போகிறோம் இல்லையா, அதுக்கும் அங்கேருந்து அது படம் பிடிக்கிறோம். இப்போ எதனால் பிடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு கேஷ் கவுண்டர். இது நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த பைசாவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் நேரம் வந்த உடனே இந்த வரிசையில் நிற்கிறாங்க இல்லையா, அந்த கியூ, அது மாதிரி வரிசையில் நின்று நீங்கள் டிக்கெட் வாங்கணும். அந்த டிக்கெட்டுக்கு கட்டணம் நீங்கள் அங்கேயே தான் செலுத்த வேண்டும். கேஷாகவும் கொடுக்கலாம், யூபிஐ பேமெண்ட் பண்ணலாம். அதுமாதிரி ஆனால் கார்டு சிஸ்டம் இல்லை, யூபிஐ பண்ணலாம். அது மாதிரி அதுக்கு எக்ஸ்டென்ஷன் ஒரு கவுண்டரும் போட்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு வேளை நிறைய கூட்டம் இருந்தது அப்படின்னா எந்த இடத்துல வந்து நீங்கள் டொனேஷன் கொடுக்கலாம். மற்றபடி அந்த அர்ச்சனை சீட்டு போன்றவைகளையும் கூட இவங்க தர்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம்தான் மிக முக்கியமான ஒரு இடம். இந்த கோவிலினுடைய பிரதானமான ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இது. அதை பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் ராகு கேது பகவானுக்குள்ள மூல விக்கிரகம் உள்ள சந்நிதி. இதுதான் இதுதான் சந்நிதி. இந்த ராகு கேது பகவானுக்குள்ள சந்நிதியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வண்டார் பூங்குழலி அம்மன் சந்நிதி அப்படிங்கிறது. இதுதான் அம்பாள் இந்த நாமகரணத்துடன் வீற்றிருக்கின்றாள். இங்கே ஸ்ரீ வண்டார் பூங்குழலி அம்மன் அப்படிங்கிறது தான் இங்கே அம்மன். அந்த அம்மனுக்கு நீங்கள் தனியாக ஒரு அர்ச்சனை பண்ணணும் பண்ணணும் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுவதற்கு முன்பு நீங்கள் சிவனுக்கு பண்ணிவிட்டு திருப்பி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கும் பிறகு தான் தோஷத்தில் தோஷ பரிகாரத்தில் உங்களை உட்கார சொல்கிறாங்க.
இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த தோஷ பரிகாரம் செய்யறது எப்படி அப்படிங்கிறது தூரேந்து நம்ம படம் பிடிக்கிறோம் பாருங்க. அந்த அர்ச்சகர் சொல்ல சொல்ல, அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இவங்க பதில் சொல்ல.
தோஷம் நிவாரணம் மாங்கல்ய கலத்திர தார விவாக புத்திர தோஷ சகல தோஷ ராகு கேதோ சகல தோஷம் நிவாரணம் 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 தோஷம் நிவாரணம்.
இதுதான் அந்த தோஷ பரிகாரம் செய்யும் ஒரு காட்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய அமைப்பை, இந்த கட்டுமான பணிகளுடைய எல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு அனுமானிக்கப்படும் ஆண்டு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு கிபி எண்ணூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுல இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பு இந்த ஆலயமானது ஒரு சிறு கோவிலாக இருந்து ஆயிரத்தி இரநூறு அல்லது இருநூத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் இது ஒரு மிகப்பெரிய ஆலயமாக எழுப்பப்பட்டதாக இங்குள்ள பக்தர்கள் கூறுகிறார்கள். இல்லை, இந்த தோஷ நிவர்த்தி, அப்படி தோஷம் அப்படின்னாங்கிறாங்களே, ராகு கேது எந்த இடத்துல நின்னா தோஷம் அப்படிங்கிறத ஒரு பக்தர் வந்து சொல்றாரு பாருங்க. சார், ராகு கேது தோஷங்கிறாங்கல்ல, அது லக்னத்திலேருந்து எத்தனாவது இடத்துல நின்னா தோஷம்? அது
ரெண்டில் இருந்துச்சுன்னா, ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா அது ஒரு தோஷமாக இருக்குது.
ஓஹோ,
கல்யாணம்லாம் சில நேரத்தில் தடையாக வருது. இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு பரிகார பூஜை செஞ்சுட்டு போனாங்கன்னா அது நல்ல பலன் கிடைக்குது, அது திருப்தியாக இருக்குது.
சரிங்க, பலன் கிடைக்குது.
இது போல் பயனடைஞ்சவங்க நிறையா இருக்காங்க.
ரெண்டுல ராகுவோ கேதுவோ இருந்தா தோஷம் லக்னத்திலிருந்து.
தோஷம் லக்கணத்துலேருந்து ரெண்டில் வந்து கேதுவோ ராகுவோ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா தோஷம்னு சொல்கிறாங்க.
ஓஹோ, வேற என்ன கட்டத்துல இருந்தா தோஷம் அப்படிங்கிறது?
ரெண்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக எட்டுலேயோ எட்டில் வந்து கேதுவோ ராகுவோ இருக்கும்.
கேது வந்துடும்.
அதனால் வந்து அப்படி இருந்தாலும் அது வந்து ராகு கேது தோஷம்
அது திருமண தடையை மட்டும்தான் உண்டு பண்ணுமா இல்லை வேற ஏதாவது?
திருமண தடை வந்து உண்டு பண்ணோம். வேறு தடைகள் இருந்தாலும் இது இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறப்ப எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும்.
சரியாயிடுது. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ ஓகே.
உங்க பேர் என்ன சார்?
காந்திநாதன் ஃப்ரம் திருவாரூர்.
திருவாரூர்ல வந்து பேசுறீங்க.
ஆமாம், ஓகே, thanks.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. அவங்க வீட்டில் இருந்து எல்லாம் குடும்பத்தில்.
Ah Missus
நன்றி, நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி.